தராங்கப்பா.
பாம்பு பிடிங்க.
எங்கப்பா இருக்கு?
எங்கடா இருக்கு?
என்ன இப்படி தான் போக முடியுமா? ஏவா நீ தானே அடிச்சா? நீ தான் ஃபோன் பண்ணியா?
இந்த பக்கம் போய் அந்த பக்கம்.
தெரியுதா இப்போ?
மாடிப்படியில் சின்ன ஹோல் மாதிரி இருக்கு, அதுக்கெல்லாம் இருக்கானே.
அதான்டா, இதுனா நம்ம எப்படினாலும் அந்த கம்பி ரெடி பண்ணணும்டா. ஏன்னா
இந்த மூலையில மட்டும் தோண்டி விட்டுருவோமே.
அதான் உனக்கு அந்த லாக் கார்னர் வரையும் லாக் ஆகிருக்கும், இடம் இருக்கும். இந்த இப்போ இங்கே இல்லை, இந்த இடத்துல தான் நீ பார்த்தியா? இந்த ஓட்ட தெரியல இங்கே. இப்போ உருவம் தெரியல, இங்கே உருவம் தெரியல, கடைசி போயிருக்கும் அது.
காரணமா
எனக்கு உயிரே இல்லை எனக்கு.
ஓ அமைதியாக இருங்கப்பா, அதுவும் தலையை எட்டி பார்க்குது. நல்ல பாம்பு தான். அமைதியாக இருங்க, வெளியில் வரும், கத்தாமல் இருங்க. அமைதியாக மட்டும் நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்கள். நான் ஏதாவது கேட்டால் மட்டும் அதுக்கு நீங்கள் பதில் சொன்னால் போதும். ஓகே, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்கன்னு. ம் வாங்க வாங்க, வாயா வாயா, பயப்படாத, நான் தானே, நான் தான். வெள்ளிக்கிழமை நமக்கு வாயா தங்கம். ஆ ஏ வா, எதுக்கு யோசிக்கிற, வா, உள்ளெல்லாம் போக. ஆ அப்படி வாயா வாயா வாயா, வாடா தங்கம், வாடா வாடா. அங்கிட்டு யாரும் இல்லைல்ல? அதை தொடுங்க, ஓகேவா? சூப்பர். இன்னும் கொஞ்சம் தான் வந்துறியா? வாயா வாயா, வா வா. ம் என்ன எதுவும் சாப்பிட்டியா? எதுவும் சாப்பிட வந்தியா? இல்லாட்டி எதுக்கு இங்கே வந்தீங்க? மணே, இந்த கல்லை மட்டும் நாட்ட முடியுமாடா? இல்லை இல்லை.
மேலே அப்படி தூக்கணும், மேலே மேலே அப்படி தூக்கணும்.
இல்லை இல்லை இல்லை, போனால் அந்த கள்ளப்புறம் நகட்டி பிடிக்கணும், கொஞ்சம் வேலை இருக்கும். ஏன்னா இப்போ இந்த மெத்தடில் இதை வெளியில் கொண்டு வந்தது ஈஸி, இல்லைன்னா இன்னும் அதுக்குள்ளே போய் ரொம்ப இதாக இருக்கும். ஆ அதான் இங்கே தான் திரும்பி தான் நிற்கிது தலை. வாயா அப்படின்னா. ஆ அமைதியாக மட்டும் இருங்க. சரி வா வா வா. அப்படிதான் இல்லை, அப்படின்னா ஈஸியாக பிடிக்கலாம். ஆனால் இரு, ட்ரை பண்ணி பார்ப்போம் இருங்க. ஏன்னா நான் ஏறி தப்பிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பாட்டுக்கு உள்ளே போய் இப்போ கல் மட்டும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, பொந்து வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். உடம்பு கொஞ்சம் உள்ள.
அது அப்படியே அசைச்சு மேலே பிடிங்க. எடுப்பு வந்தால் அந்த ஓலை எடுக்கணும். அப்புறம் அவர்
சரி இவனே ஸ்ட்ராங்காக இழுக்கிறியான், அவனை உள்ளே விட்டே பிடிச்சிக்கிருவோம். சரியா? பிடிச்சி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே போ, உள்ளே போ. ஆ போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பிடிச்சி தரேன். இது இதுக்குள்ளே விட்டாச்சு. ஸோ அதுக்கு இழுத்து உள்ளே இழுத்துக்கிருச்சு. ஸோ இப்போ இந்த கள்ளப்புறம் திருப்பி எடுக்கணும். அவ்வளோதான், கரெக்டாக அடியில் போய் பதுங்கிரும். ஏன்னா நான் முதலே உன்ட்ட என்னடா சொன்னேன், பாம்பு இங்கே மிஸ் ஆச்சுன்னா இதுக்குள்ளே போயிரும்டா, வேற வழி இல்லை. அதை போனோடனே அந்த இடத்துல இருந்து வெளியில் கொண்டு வந்ததே பெரிய விஷயம். இல்லைன்னா அது பாட்டுக்கு உள்ளே போய் இருந்துக்கிறோம் தெரியுமா. இது வேற இருக்குடா, டேங்க் வேற. ஸோ கல்லை நம்ம எடுத்து ஆன் பண்ணி தரேன்.
சாமான் ஏற்றி கொடுப்பாங்க.
அக்கா நீங்க பாம்பு வரையில ஓட முடியாது, நாங்க ஓடிடுவோம்.
ஓடுவேன், நான் ஓட முடியாது.
அதனால
நான் அப்படியே
அவங்க வயசுக்கு அவங்க எப்படி பாம்பு பார்த்துருப்பாங்க.
சொல்றியா? அதுக்காக பாம்பு வரையில ஓட முடியுமா?
காடு கரையில தெரிஞ்சவங்க. எங்க அம்மா அப்படியே பக்கத்துல நின்றுட்டு இருப்பாங்க. பாம்பு ஓடுமா?
இதுல ஒண்ணும் புடிச்சு விளையாடுன்றாங்களா?
எலிக்கு தான் தம்பி புடிங்க.
அமைதியாக இருங்கப்பா,
இந்த வரு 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 வரு
இருங்க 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 இருங்க.
வருது வருது வருது.
மறுபடியும் மறுபடியும் போகாதீங்க. உங்களுக்காக தான் அங்கே அம்பிட்டு வேலையை பார்த்துருக்கு. நீங்கள் அங்கிட்டு போகக்கூடாதுன்னு தான் இங்கே கல்லை போட்டிருக்கேன், புரியுதுங்களா? போங்க போங்க. ஆ கொஞ்சம் இழுத்துக்கோங்க. ஆ தள்ளி நில்லுங்க. அங்கிட்டு அங்கிட்டு ஆள் இல்லை யாரும். ஆ தம்பி தள்ளி, கதவை திறந்துட்டாங்களா அவங்க? ஆ அப்படியே தள்ளிக்கங்க. எங்கே அந்த ஹாக்கி ஸ்டிக்குங்க? ஆ போடுப்பா. ம் இரியா, நான் முன்னாடி போய்க்கிறேன். ஆ அக்கா தள்ளிக்கோங்க, உள்ள நிழலுக்கு தான் வரணும், வெயில் அதிகமா அடிக்குது. அமைதியா மட்டும் இருங்க. இல்ல இல்ல அமைதியா மட்டும் இருங்க. கதவு உள்ள வந்துருங்க, உள்ள வந்துரு, கதவை அடைங்க ஃபர்ஸ்ட். பிரதர் கதவை லாக் பண்ணுங்க, கூட்டம் ஆயிரம் ஓடி அங்கிட்டு வாங்க. கதவை அடைச்சுக்கோங்க, கதவை. ரைட்டு. ஆ இங்கே வாயா, இங்கே வாயா. அடியில் எதுவும் ஓட்டம் இல்லையா? ஆ சரியா சரியா ஏரியா. நீ போகிறதுக்கு இல்லை கொஞ்சம். இல்லை இல்லை இருண்ணே இருண்ணே இருண்ணே. நான் கேட்குறப்ப மட்டும் ஏதாவது சொல்லுங்கண்ணே, அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இருண்ணே இருண்ணே. ம் பயப்படாத. எதுக்கு பின்னாடி போய்க்கிருக்க? உனக்காக தான் நிழல் கொண்டு வந்திருக்கேன். ஆ ஆ சரி. ஆ நில்லுங்க நில்லுங்க. ஆ ரைட்டு ரைட், நில்லுங்க, பயப்படாங்க. நில்லுங்க நில்லுங்க. இப்போ வாலில் போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. பின்னாடி போகக்கூடாது, அப்படியே நில்லுங்க நாராஜா.
வாயில தண்ணி எடுத்துட்டு வாடா.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். நில்லுங்க, ஏன் பின்னாடி போகிறீங்க? நீ பின்னாடி போனால் என்ன பண்ணுவேன்னு தெரியும். ஆ ஆஃப் ஆஃபு. தண்ணி ஜில்லுன்னு இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. என்னம்மா ஃபஸ்ட்டு எப்படி பாம்பு அது கடியில் போனதை பார்த்தீங்க? யார் பார்த்தா பாம்பு?
நான் தானே பார்த்தேன்.
நீங்கள் தான் பார்த்தீங்களா? எப்படி பார்த்தீங்க?
பின்னாடி பாத்ரூம் வழியா இருந்து சரசரம் சவுண்டு கேட்டுச்சுங்க.
சரி,
போய் பார்த்தோம், பின்னாடி நின்றுச்சு. போய் ஆள் பார்த்தோம், காணோம்.
காணா. சரி
சரி போய் வந்துட்டோம். பக்கத்து சொல்றான் போது பார்த்தா பின்னாடி அவங்க பாத்ரூம் வழியா வந்து சந்து போய்.
சரி சரி சொல்கிறீங்க. இதை பாருங்கள், என் பயத்தை போக்குறதுக்காக இறக்கி விட்ருக்கேன். தலைவர் வந்து இன்னும் பயம் போகலை. நீ தலையை இறக்குங்க, அப்போ தான் உங்களை பேக் பண்ணுவேன். அங்கே யார் இருக்கா? நீங்கள் அங்கே போய் கோவப்பட்டு இருக்கீங்க. ஏன் என் தங்கம்?
ஏய் நவீன், எந்திரிங்க முதல்ல. நீங்க நவீன எந்திரிங்க, உங்களை போட்டாங்க. எந்திரிங்கன்னு சொல்ல கேட்கல. ஸோ
ஆமாம், ஒரு படத்தை எடுத்துக்கிடுவாரு. வாங்க ஐயா. சரி சரி சரி. சாக்கு சவுண்டு கேட்குது, அதுக்கு எதுக்கு பயப்படுறா? போடாங்க கயிறு.
போடா. ம் போ, போ, வீடு தான், உள்ளே போ. ம் உள்ளே போகணும், போ. பயப்பட வேண்டியதில்லை, உள்ளே போ போ. பின்னாடி வராத, முன்னாடி போயா. போங்க போங்க நாகராஜா. நீ படம் எடுக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை நாகராஜா, போங்க உள்ளே போங்க, போகலாம் போங்க நாகராஜா. சொல்கிறத கேளுங்க, கேட்க மாட்டீங்களா? இருங்க, நானே எடுத்துக்கிறேன், நானே எடுத்து. ஆ வா ஆ இது பண்ணிக்கிறா, கோ பண்ணிக்கிறா.